வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் முதலாக சேனலுக்கு வந்திருக்கீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா ஒரு பிக் அச்சீவ்மெண்ட்டாக பேக்லாஷில் வந்து வின் பண்ணியிருக்காரு. அவருடைய அடுத்த கோல் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை நோக்கி தான் போகும்னு சொல்லப்படுது. சோலோ சிக்காவாக தற்போதைக்கு இருக்கிற பிராண்டுன்னு கேட்டிங்கன்னா ஸ்மாக் டவுனு. ஸ்மாக் டவுனில் சாம்பியனாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா லோகன் பால் சாம்பியனாக இருக்கிறாரு. இதை தவிர்த்து டாக் டீம் சாம்பியனாக ஏ டவுன் அண்டர் the time அப்படிங்கிற டீம் இருக்குது. அதே மாதிரி அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியனாக கோடி ரோட்ஸ் இருக்கிறாரு. இந்த சாம்பியன்ஷிப்பில் எது பக்கம் நம்ம சோலோ சிக்காவா போக போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரசல்மினியாவுக்கு முன்னாடி ஒரு லைவ் இவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது ஜெமி ஊசோவுக்கு இன்ஜுரி ஆகிட்டுட்டு. அந்த இன்ஜுரியோட ரசல்மினியாவில் சண்டை போட்டதுனால மேட்சை ஒழுங்காக கொடுக்க முடியல. பட் ஆனால் அவர் நினச்ச மாதிரி பிரதர் வர்சஸ் பிரதர் மேட்சை ரசல்மினியாவில் கொடுத்துட்டாங்க டபிள்யூ. மேட்ச் நல்லா இருந்தது. இப்போ ஜெமி ஊசோவுக்கு இன்ஜுரி ஏற்பட்டதுனால டபிள்யூ வரமாட்டார், ரொம்ப நாள் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவரோட இன்ஜுரி டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன டைம் தானா. ஸோ இன்ஜுரியிலேருந்து இப்போதைக்கு ரெக்கவரி ஆகிட்டு இருக்கிறான். கோ மேக்ஸிமம் சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஜெமி ஊசோ வந்து வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஜெமி ஊசோ வரும்போது ஜே ஊசோ வந்து ஜெமி ஊசோக்கு ஆதரவாக வருவார். So Jimmy and Jey and Roman Reigns இவங்க மூணு பேருமே சேர்ந்து பிளட் லைனை மீண்டும் உருவாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்குது. என்ன ப்ரோ சொல்கிற, ஜே ஊசோ வந்து ரால் இருக்கார், எப்போ இப்படி ஸ்மாக்டவுனுக்கு போவார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அப்போ உள்ள சூழ்நிலையில் டபிள்யூ ஒரு வேளை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணி ஸ்மாக்டவுன் பிராண்டுக்கு ஜே ஊசோவை மாற்றினாலும் கூட மாற்றலாம். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நடந்திருக்குல்ல டபிள்யூபியில், அதை வச்சு நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் ரோமன் ரெயின்ஸ் கூட சேர்ந்து ஃபேஸ் டென் பிளட் லைனாக பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஃபேஸ் டென் பிளட் லைன் மற்றும் மூணு பிளேன் பிளட் லைன் பிளட் line அப்படின்னாலும் நமக்கு ஜெமி ஜே மற்றும் ரோமனுடைய பேர் தான் அதிகமாக ஞாபகம் வரும். இவங்க மூணு பேரும் சேர்ந்து மீண்டும் பிளட் லைனை ரீயூன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் கிடச்சிருக்குது. கக்கூசில் மாட்டிக்கிட்டாரு cm punk. ஆமாங்க, cm punk பார்த்தீங்கன்னா இப்போ யூரோப் டூர் போகும்போது அங்குள்ள டாய்லெட் பார்த்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு போல இருக்குது. உள்ளே போனோன்னா வசமாக லாக் ஆயிருச்சு. வேறு வழியே இல்லாமல் கத்தி கத்தி கூச்சாடி பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு நம்ம cm punk வந்து ஹெல்ப் கேட்டிருக்காரு. எவ்வளோ பெரிய ஜாம்பவானாக இருந்தாலும் சரி, கக்கூஸ்குள்ளே மாட்டிக்கிட்டா கத்தி தான் கூப்பிட்டாகணும். அதுலேயும் நம்ம தலைவன் பார்த்தீங்கன்னா கக்கூஸ்குள்ளே மாட்டினதையும் ஒரு டூராக எடுத்து ஒரு வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணியிருக்காருல, நீ வேற ரகம் தகலைவா. நிறைய பேர் கேட்டீங்க, ரால வந்து king of the ring tournament நடக்குது, ஸ்மாக்டவுனில் ஒன்றும் நடக்காதுன்னு. இங்கே எப்படி ஒரு மூணு மேட்ச் நடத்திங்கன்னா மென்ஸ் டிவிஷனில் மூணும் உமன் டிவிஷனில் மூணும் நடக்குதோ இதே மாதிரி ஸ்மாக்டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ ஸ்மாக்டவுன்லேயும் பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் நடக்க தான் செய்யும். ரால எப்படி ஒரு டோர்னமெண்ட் நடக்குதோ அதே டோர்னமெண்ட் ஸ்மாக்டவுன்லேயும் நடக்க தான் போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மணி இந்த பேங்க் பார்த்தீங்கன்னா கனடாவில் நடக்க போகுது. இதுவும் ஒரு இன்டர்நேஷ்னல் பேப்பரி தான். தற்போதைக்கு கிடைச்ச அப்டேட் பற்றி பன்னெண்டாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் விற்றுருக்குது மணி இந்த பேங்கில். மேலும் இன்னும் ஒரு சில டிக்கெட்லாம் விற்கிறதுக்கு பாக்கி இருக்கிறதுனால ஒரு சோல்ட் அவுட் பேப்பரிவாக நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினாறாயிரம் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கை பார்க்கறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது.